அந்த படத்தை பார்க்கக்கூடிய வாய்ப்பு நமக்கு இப்பதான் கிடைச்சது. வாய்ப்பே இருந்தாலும் அந்த படத்தை பார்க்கவே கூடாது அப்படிங்கிறதுல உறுதியாயிருந்தோம். ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி இரண்டாம் ஆண்டு நந்தனார் அப்படிங்கிற ஒரு திரைப்படம் வந்தது. அந்த படத்துல எம் எம் தண்டபாணி அப்படிங்கிற ஒருத்தர் வந்து நந்தன்கிற கதாபாத்திரத்துல நடிச்சிருப்பார். முருகதாசா அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய முத்துசாமி ஐயர் அப்படிங்கிற ஒரு பிராமின் சமூகத்தை சேர்ந்தவர் தான் அந்த படத்தை இயக்கியிருப்பார். அந்த படத்தோட கதைக்களம் என்னன்னா, சிதம்பரத்திற்கு ஆஹ் அந்த நந்தன்கிற கேரக்டர் வந்து சாமி கும்பிட போகணும்னு ரொம்ப முயற்சி பண்ணிட்டே இருப்பாரு. அவர் அந்த சிதம்பர ஆஹ் மிகப்பெரிய நடராசருடைய மிகப்பெரிய பக்தராக இருப்பார். அவர் ஒரு ஐயர் சமூகத்தை சேர்ந்தவரோட வீட்டுல வேலை செய்வார். அவரு அந்த கோயிலுக்கு போறதுக்காக நட எடுத்துக்கிற முயற்சிகளை இந்த ஐயர் சமூகத்தை சேர்ந்த அந்த எஜமான் இருக்கார் இல்லையா, அதுல அவர் வந்து அந்த நந்தன்கிறவர் வந்து அந்த எஜமானரை ஆண்டே அப்படின்னு தான் கூப்பிடுவார். நேரடியாவே அந்த சம அந்த பறையர் சமூகத்தின் பெயரை வந்து நேரடியாவே நந்தனை வந்து டே பறையனுக்கு ஆஹ் சிதம்பர தரிசனம் கேக்குதா அப்படின்னாலாம் ரொம்ப கோபமா அவர் வந்து அவர் எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே அவர் கண்டிப்பாரு, அடிப்பாரு, ஆஹ் போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு இருப்பாரு. இறுதியாக மனிதர்களுக்கு எல்லாம் வந்து இந்த சமூக ரீதியான புத்தி வராது. கடைசியில சாமியே காட்சி அளிச்சு ஆஹ் அந்த சிதம்பர தரிசனத்தை ஏற்படுத்தி கொடுப்பாரு. பறையனுக்கு சிதம்பர தரிசனமா அப்படின்னு ரொம்ப ஆக்ரோஷமா அவர் கத்திட்டு போய் கடைசியில அந்த ஆஹ் விவசாயம் செய்யக்கூடிய நிலத்துல அந்த நந்தனை சந்திக்கக்கூடிய காட்சிகள். இந்த படத்துல அந்த படம் எவ்வளவு வக்கரமான படம், எவ்வளவு மோசமான கருத்தியல் உள்ள படம் அப்படிங்கிறதுக்கு ஒரு எடுத்துக்காட்டுன்னா ஒரே ஒரு காட்சியை மட்டும் சொல்றேன். இந்த மாதிரி அவர் வந்து சிதம்பரத்திற்கு போறதுக்கு முயற்சி படுத்திட்டே இருக்கும் பொழுது அதை வந்து ஒரு காட்சியில கண்டிச்சிருப்பார். அந்த ஆண்டே இருக்கார் இல்லையா, அந்த ஆண்டே அந்த ஐயர் சமூகத்தை சேர்ந்தவர் வந்து அந்த நந்தனை வந்து சாட்டையால அடி பின்னிட்டு இருப்பார். திடீர்னு அந்த அடிச்சுக்கிட்டே இருக்கும் பொழுது திடீர்னு அந்த நந்தன் என்ன பண்ணுவாருன்னா, ஆண்டே அப்படின்னு கோவமா ஆண்டே அந்த அவர் அந்த முதலாளியை பார்த்து சொல்லுவார். சொன்ன உடனே அந்த முதலாளிக்கு டக்குன்னு அந்த காட்சி எப்படி இருக்குன்னா, ஓ திருப்பி தான் அடிக்க போறானோ அப்படிங்கிறது போல அவரு திகைச்சு போய் நிக்கிற மாதிரி அந்த காட்சி. ஆனால் அந்த நந்தன் என்ன பண்ணுவாருன்னா, ஆண்டே ஆஹ் நீங்க ரொம்ப நேரம் என்னை அடிச்சுட்டே இருக்கிறீங்க, அதனால உங்களுக்கு கை வலிக்கும், அதனால என்னை போலயே அந்த பக்கத்துல இருக்கக்கூடிய அடிமை ஒருத்தர் இருக்காரு, அவர்கிட்ட கொடுத்து அடிக்க சொல்லுங்கன்னு அந்த அவர் சமூகத்தை சேர்ந்தவங்க நினைப்பாங்க இல்லையா, அவர்கிட்ட கொடுத்து அடிங்க அப்படிம்பாரு. அந்த மாதிரி அந்த காட்சி ஒரு பக்கம் விசுவாசம், ஒரு பக்கம் ஆஹ் அந்த அடிமை குணம் எவ்வளவு ஆழமா அவர் மனசுல பதிஞ்சிருக்கு, அது இதுன்னு ஒரு கலவையா அந்த ஒரு காட்சி இருக்கும். அன்னைக்கு அந்த காட்சியை பார்த்தா ரொம்ப இதா இருந்தது. ஆக்சுவலா அவ்வளவு விசுவாசம் இருக்குமா அப்படி இப்படிங்கிறதெல்லாம் கடந்து அது அந்த சமூக அடுக்கை வந்து ரொம்ப இதா பண்ணியிருப்பாங்க. எனக்கு அதனாலேயே அதே பேர்ல இந்த தலைப்பு இருந்ததுனாலேயே எப்பா வேணாம் அப்படிங்கிற மாதிரி இருந்தது. ஏன்னா அந்த ஒரு பேய் படம் வந்தா பேய் படமாவே வந்துட்டு இருக்கும், சண்டை படம் வந்தா சண்டை படமாவே வந்துட்டு இருக்கும், சாமி படம் வந்தா சாமி படமாவே வந்துட்டு இருக்கும். அந்த மாதிரி இப்ப வந்து என்னன்னா அந்த சாதி ஒழிப்பு புரட்சியாளர்கள் பேசக்கூடிய அந்த ஏதோ சமூகத்தை த தலைகீழா மாத்தி எழுத போடக்கூடிய இயக்குநர்கள் படமா வந்துட்டு இருக்கு. அதனாலே பயந்துகிட்டு இந்த படத்துக்கு போக வேணாம், தலைப்பு வேற இப்படி இருக்கு அப்படின்னு இருந்தோம். ஆனால் அந்த திருமாவளவனுடைய ஒரு பேட்டியை பார்க்க நேர்ந்துச்சு. அந்த படம் குறித்து ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு வச்சிருந்தாரு. அதுல ஆக ஓகோன்னு அந்த இயக்குனரை புகழ்ந்திருந்தார். இவர் வேற புரட்சிகர தலைவராச்சா, ஆனா புரட்சியாளர் வந்து இவ்வளவு தூரம் வாழ்த்துறாருன்னா இது ஒரு பெரிய மெசேஜ் சொல்லியிருப்பாரு போல சரவணன். அதே மாதிரி இந்த சசிகுமார் வந்து எப்பவுமே ஆஹ் குட்டி புலி சட்டி களி அப்படின்னு தான் பயங்கர டெரரா தான் நடிச்சிருப்பாரு, உயர்ந்த சாதிக்காரராக தான் எப்பவுமே நடிச்சிருப்பாரா. சரி, அவரு கதாபாத்திரம் ஏத்து நடிச்சிருக்காரு, அப்ப ஏதாவது இருக்கும் போல அப்படின்ட்டு இந்த ரெண்டையும் மனதுல வச்சுக்கிட்டு போய் பார்த்தா, அடங்க அப்பா, அதுக்கு அந்த நந்தனார் படமே பரவாயில்லைங்க.